மேய்ச்சல் நிலம் அப்படின்னா என்னங்கிற அந்த புரிதலையும் விழிப்புணர்வையும் வந்து மக்கள் மத்தியில் ஏற்படுத்தும். ஆனால் அதில் கவனம் எடுக்க வேண்டியது வந்து அரசு தான், ஆளக்கூடிய திமுக அரசு தான். ஏன்னா இன்றைக்கு மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற நிலமே இன்னைக்கு இல்லை, அது ஆக்கிரமிப்போட பிடிவில் இருக்குது, அழிந்து கொண்டிருக்கு. இது ஒரு பக்கம். அதை கடந்து காடுகளில் போய் இன்னைக்கு வந்து ஆடு மாடை கால்நடையை வளர்க்க முடியாதுங்கிற நிலையை உருவாக்கிட்டாங்க. அதுக்கு வந்து சட்டப்படியாக தடையை போடுறாங்க. அங்கே ஆடு மாடுகளை வந்து கழிவை போடுவதால் அந்த நிலம் வளப்படும் அப்படிங்கிறாங்க. இந்த மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற புரிதலே இல்லாமல் ஆடு மாடு வளர்ப்பு பிற்போக்குத்தனமாக கொண்டு போறாரு, சீமான் கற்காலத்துக்கு இழுத்துட்டு போறாரு அப்படிலாம் பேசுறாங்க. இந்த மேய்ச்சல் நிலம் அப்படிங்கிற இந்த மேய்ச்சல் முறையில் நாம் பயன்படுத்தக்கூடிய இந்த ஒட்டுமொத்த பால் தவியில 53 விழுக்காடு பால்ங்கிறது இந்த மேய்ச்சல் முறை மூலமாக பெறப்படுது. அதே போல் நாம் இன்னைக்கு பயன்படுத்தக்கூடிய இந்த இறைச்சியில் 74 விழுக்காடு இறைச்சிங்கிறது மேய்ச்சல் முறை மூலமாக வளர்க்கப்பட்ட கால்நடைகள் மூலமாக பெறப்படுது. அதே போல் இந்த ஜல்லிக்கட்டு மாடு, ரேக்லா ரேஸ் மாடு, இந்த மாடுகள் எல்லாமே இந்த மேய்ச்சல் முறை மூலமாக தான் வளர்க்கப்படுது.